kovaiயில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அரசியல் கட்சி தலைவர்களின் பிரச்சார வாகனம் தயார் செய்யப்பட்டு வருகிறது. நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபடவுள்ளனர். இவ்வாறு தலைவர்கள் பிரச்சாரம் செய்ய வசதியாக kovaiயில் பிரச்சார வாகனங்கள் தயார் செய்யப்படுகின்றன. நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இதுபோன்ற பிரச்சார வாகனங்கள் தயார் செய்யப்பட்ட போதிலும் kovaiயில் தயார் செய்யப்படும் பிரச்சார வாகனங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் நாட்டிலேயே சிறந்ததாகவும் விளங்குகிறது. இதனால் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களுக்கும் இங்கு பிரச்சார வாகனங்கள் தயார் செய்யப்படுகின்றன. kovaiயில் பிரச்சார வாகனங்கள் தயார் செய்யும் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் கூறுகையில், தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர்கள் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்டவர்களின் தேர்தல் பிரச்சார வாகனங்கள் kovaiயில் தான் தயார் செய்யப்பட்டன. இங்கு தயார் செய்யப்படும் பிரச்சார வாகனங்களில் சுழலும் இருக்கைகள், ஓய்வு எடுக்கும் வசதிகள், படுக்கை மற்றும் கழிப்பறை வசதிகள் என பல்வேறு வசதிகள் செய்யப்படுகின்றன. குறிப்பாக தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய ஹைட்ராலிக் இருக்கைகள் பொருத்தப்படுகின்றன. இதன் மூலம் தலைவர்கள் இருக்கை ஹைட்ராலிக் லிப்டிங் முறையில் வாகனத்தின் நடுவே தூக்கப்பட்டு பொதுமக்கள் தொண்டர்களை பார்த்தபடி பேசலாம். மேலும் வேனில் பயணிக்கும் போது தலைவர்களின் முகங்கள் தொண்டர்களுக்கு தெளிவாக தெரிய வசதியாக அவர்கள் அமரும் இருக்கைக்கு முன் பிரத்யேக விளக்குகள் பொருத்தப்படுகின்றன. முக்கிய தலைவர்கள் வேனில் செல்லும்போது அவர்களுடன் பாதுகாவலர்கள் செல்வது வழக்கம். எனவே பிரச்சார வாகனத்தை சுற்றிலும் கைப்பிடிகளுடன் கூடிய படிக்கட்டுகள் அமைக்கப்படுகின்றன. இதில் 10 பாதுகாப்பு அதிகாரிகள் வரை நின்று கொண்டு தங்களது பணியினை செய்ய முடியும். மேலும் தலைவர்கள் பேசுவதை தொண்டர்கள் கேட்க வசதியாக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சவுண்ட் சிஸ்டங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சில வாகனங்கள் தலைவர்கள் தங்களது கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடும் வகையில் சோஃபாக்களும் அமைக்கப்படுகின்றன. முன் இருக்கையில் அமர்ந்திருக்கும் தலைவர் தனது இருக்கையில் அமர்ந்தபடி வாகனத்தின் உள்ளே செல்லும் வசதியும் செய்து கொடுக்கிறோம். நீண்ட தூரம் பயணம் செய்தாலும் உடல் சோர்வு ஏற்படாத வகையில் இந்த பிரச்சார வாகனங்கள் வடிவமைக்கப்படுகின்றன என்று அவர் கூறினார்.